சமீபத்தில் ஐபிஓல வெளியாகி ரொம்ப எல்லாராலையும் பேசப்பட்டது அப்படின்னா Groww நிறுவனம் தான். Groww அவங்களோட ஐபிஓ ஃபேஸை கம்ப்ளீட் பண்ணி நவம்பர் 12ஆம் தேதி அவங்க லிஸ்ட் ஆகுறாங்க. லிஸ்ட் ஆகும்போது என்ன நம்பர்ஸ்ல லிஸ்ட் ஆனாங்க, அதுலேருந்து எவ்வளோ ப்ரீமியம்ல அவங்க க்ளோஸ் ஆனாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல பார்க்கலாம். Groww பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பிரபலமான ஒரு brokerage நிறுவனம். இவங்க ஐபிஓக்கு வர்றதுல இருந்து நம்ம தொடர்ந்து இதை பத்தி பேசிட்டு வரோம். நிறைய பேர் இந்த Groww IPO எப்படி இருக்கும், எந்த பிரைஸ் பேண்ட்ல இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப ஈகரா வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் Groww அவங்களோட ஐபிஓக்கான பிரைஸ் பேண்டா 100 ரூபாய் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஐபிஓக்கு வரும்போது ஒரு ஷேர் பிரைஸ் 100 ரூபாய் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு லாட்க்கு 150 ஷேர்ஸோட 15,000 ரூபாய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரைஸ் பேண்ட்ல அவங்க ஐபிஓக்கு வந்தாங்க. அதை தொடர்ந்து நிறைய பேர் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் இது ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா நவம்பர் 12ஆம் தேதி இது லிஸ்டிங்க்கும் வந்தது. லிஸ்டிங்க்கு வரும்போது கிரே மார்க்கெட்ல இதோட நிலவரம் வந்து சரிஞ்சுக்கிட்டே இருந்ததை பார்த்தோம். கிட்டத்தட்ட 1% ப்ரீமியம்ல தான் கிரே மார்க்கெட்ல இது க்ளோஸ் ஆனது. அப்போ லிஸ்ட் ஆகும்போது இதுல பெரிய அளவுல லாபம் இருக்காது அப்படின்னு பலரும் சொன்னாங்க. ஆனா Groww வந்து லிஸ்ட் ஆகும்போது 15% ப்ரீமியமோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ்ல அது லிஸ்ட் ஆனது. ஸோ 14% அப்படிங்கும்போது அவங்களோட ஐபிஓ பிரைஸான 100 ரூபாய்க்கும் மேல 14 ரூபாய் ஆட் பண்ணி 114 ரூபாய் அப்படின்னு லிஸ்ட் ஆச்சு. லிஸ்ட் ஆன முதல் நாளே Growwல ஒரு நல்ல அப்ட்ரெண்ட் இருந்ததை பார்த்தோம். அன்னைக்கு டேல ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்த்தோம்னா 133 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆச்சு. அதே மாதிரி க்ளோஸ் ஆகும் போதும் 130 ரூபாய் அப்படின்னு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது கிரே மார்க்கெட்ல எல்லாரும் ப்ரிடிக்ட் பண்ணதை விட ரொம்ப நல்ல க்ளோஸே கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஸோ Groww பங்குச்சந்தையில லிஸ்ட் ஆன முதல் நாள் அவங்களோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பார்த்தோம் அப்படின்னா 80,837 கோடி வந்து அவங்களோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷனா இருந்திருக்கு. ஸோ ஐபிஓல இவங்களோட நிலவரம் என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெஷ் இஷ்யூவா 1060 கோடி ஷேர்ஸை வந்து இவங்க வெளியிட்டிருந்தாங்க. இதுவே ஆஃபர் ஃபார் சேலா இவங்க எவ்வளவு வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது 55 கோடி ஷேர்ஸை வந்து ஆஃபர் ஃபார் சேல்ஸா வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஐபிஓல பார்ட்டிசிபேட் பண்றதை பத்தியும் Growவோட பிசினஸ் பத்தியும் தொடர்ந்து நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில இவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் என்னவா இருந்தது ஐபிஓல அப்படின்னு பார்க்கும்போது 17.6 டைம்ஸ் அதிகமான அளவுல ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருந்ததையும் நம்ம பார்த்தோம். குறிப்பா இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் சரி, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் சரி இதுல அதிகமான அளவுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஓவராலா எல்லாருமே ப்ரிடிக்ட் பண்ணதை விட கொஞ்சம் அதிகமான விலையிலே Groww list ஆயிருக்கு அப்படிங்கிறதும், இன்னும் வரும் காலத்துல இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, இதோட ஏற்ற இறக்கங்கள் எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.